Hello viewers, வணக்கம் and welcome to my kitchen. கிறிஸ்பியான கோதுமை போண்டாவோட ப்ராசஸாக அப்படியே பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நான் ரெண்டு பவுல் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கட் பண்ண ஆனியன் வந்து ரெண்டு நம்பர் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுட்டேன். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் தண்ணி கொஞ்சம் தெளித்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெசிபி கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு ஆட் பண்ணி இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஒட்டுக்கா தண்ணி ஊற்றினா மாவு ரொம்ப லிக்விட் ஆயிரும். மாவோட பதம் பாருங்கள், ரொம்ப கெட்டியாமல் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, இந்த பதத்தில் இருக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சு காஞ்சதுக்கப்புறம் இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பக்கோடா மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். போண்டா நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சம்மர் லீவில் குழந்தைகளாம் வீட்டில் இருப்பாங்க, அடிக்கடி ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த ரெசிபி ஒரு நாள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வயிற்றுக்கு எந்தவித கெடுதலும் இல்லை. கடலை மாவு போண்டாலாம் சாப்பிட்டா வயிறு பொறுமல், வயிறு உப்புசம் இந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் வரும். இதில் எவ்வளவு சாப்பிட்டாலும் எந்த பிரச்சனையும் வராது. ஒரு பேட்ச் போட்டு எடுத்தாச்சு பாருங்கள். அடுத்த பேட்சை அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இது செய்ய தேவையான பொருளும் உங்களுக்கு கம்மி தான். கோதுமை மாவு எல்லாத்து வீட்லேயும் மேக்ஸிமம் இருக்கும். அதனால இதுக்கான பொருளெல்லாம் தேடி போய் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. குயிக்காக ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். கடையில் வாங்கி கொடுக்குற ஸ்நாக்ஸை விட இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ எல்லா மாவுலையுமே சுட்டு எடுத்தாச்சு பாருங்கள். இதை ஒரு தட்டத்தில் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி கூட சூடான டீ அல்லது சூடான சுக்குமல்லி காப்பி குடித்தா பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஒரு தட்டத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ மொறு மொறு கோதுமை போண்டா ரெடி ஆயிடுச்சு. கூடவே சுக்கு காப்பியோடு நான் பரிமாறிக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். வேற ஒரு நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.